ஜெர்மனியில் புலம்பெயர்ந்தோரை அவமதிக்கும் வகையில் அவர்களுக்கு போலியான விமான டிக்கெட்டுகள் அனுப்பப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. புலம்பெயர்தல் எதிர்ப்புக்கு புலம்பெயர்வற்ற வலதுசாரி கட்சி ஒன்றினால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனியில் வாழும் புலம்பெயர்ந்தோர் அவர்கள் ஜெர்மன் குடியுரிமை பெற்றவர்களாக இருந்தால் கூட அவர்கள் அனைவரையும் நாட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும் என வலதுசாரி கட்சியான ஏ எஃப் டி அழுத்தம் பிரயோகித்து வருகிறது. இந்த நிலையில் புலம்பெயர்ந்தோரை கேலி செய்யும் வகையில் அல்லது மறைமுகமாக மிரட்டும் வகையில் புலம்பெயர்ந்தோருக்கு போலி விமான டிக்கெட்டுகளை அந்த கட்சி அனுப்பி வருகிறது. நாடு கடத்தல் டிக்கெட்டுகள் என பெயரிடப்பட்டுள்ள அந்த டிக்கெட்டுகளில் பயணியின் பெயர் இருக்க வேண்டிய இடத்தில் சட்டவிரோத புலம்பெயர்ந்தோர் என்றும், செல்ல வேண்டிய நாட்டின் பெயர் இருக்க வேண்டிய இடத்தில் பாதுகாப்பான சொந்த நாடு என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக தங்களுக்கு அத்தகைய டிக்கெட்டுகள் தபாலில் வந்துள்ளதாக சமூக ஊடகங்களில் புலம்பெயர்ந்தோர் பலர் தெரிவித்துள்ள நிலையில், அத்தகைய டிக்கெட்டுகளை தங்களது வெளிநாட்டவர்கள் அனுப்பவில்லை என மறுப்பு தெரிவித்துள்ள ஏ எஃப் டி கட்சி, எங்கள் கோரிக்கைகளை தெரிவிப்பதற்காக சட்டப்படி நாங்கள் பெரிய அளவில் துண்டு பிரதிகளை வெளியிடுவதாக தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் வெறுப்பை தூண்டும் வகையிலான இந்த நடவடிக்கை தொடர்பில் போலீசார் விசாரணைகளை துவங்கியுள்ளதாக போலீஸ் செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார்.